கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ரோமருக்கு எழுதின கடிதம் 12ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தின் முற்பகுதி. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். sacrifice, பலி. இன்றைக்கு சமூகத்துல நாம் பார்ப்போம் என்று சொன்னால் பல இடங்களில் ஆடுகளை கோழிகளை பலி செலுத்துவதை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த காலகட்டங்களிலே மாடுகளை பலி செலுத்தினதையும் கூட நாம் வேதத்துல நாம் வாசிக்கிறோம். பலி என்று சொல்லும் பொழுது கொலை செய்வது மட்டும்தானா அல்லது ஜீவனை போக்குவது மட்டும்தானா என்று யோசித்தால் பல்வேறு விதமான பலிகள் பழைய ஏற்பாட்டின் பகுதியில வரையறுக்கப்பட்டிருக்கிறது. பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, அசைவாட்டும் பலி, தகன பலி என்று சொல்லி பல பலிகளை நாம் பழைய ஏற்பாட்டின் பகுதியில நாம் வாசிக்கிறோம். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே வரும் பொழுது ஒரே பலி மையப்படுத்துகிறது. அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜீவனுக்காக தன்னை பலியாய் கொடுத்தது. என் பாவ நிவாரணத்திற்கு, பாவத்திலிருந்து என்னை மாற்றி எடுப்பதற்கு என் தேவனாகிய கடவுள் தன் குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பி அவர் பாடு மரணங்களை சந்திக்க செய்த பலி என் வாழ்க்கையை மாற்றி அமைக்க செய்கிறது. ஆகவே இங்கே இந்த கடிதத்திலே இந்த 12ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட அப்படிப்பட்ட பலியை செலுத்த வேண்டும். அதாவது பலி என்பது ஜீவனுள்ளதாய் இருக்க வேண்டும். மரித்து போன ஒன்றை அதற்காக மரிக்க செய்த ஒன்றை பலியாய் சொல்லுவதை காட்டிலும் ஜீவனுள்ள பலியாக வாழ்க்கையிலே இறைவனுக்கு தன்னை அர்ப்பணித்த பிள்ளைகளாய் வாழ்வதை பலியாய் கருதப்படுகிறது. ஆகவே தான் இங்கே இந்த கடிதம் எழுதுகிற ஆசிரியர் சொல்லும் பொழுது உங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் நான் வாழ்கிற காலங்களிலே இறைவனுடைய தனித்தன்மைகளையும் இறைவனுடைய மகத்துவங்களையும் இறைவனுக்கு உகந்த வாழ்வையும் நான் காட்டுகிறவனாய் வாழ வேண்டும். அன்புக்குரியவர்களே, நான் விசுவாசி ஆலயத்திற்கு செல்லுகிறேன் என்றால் போதாது.
என் வீடுகளிலே ஜெப கூடுகள் நடத்துகிறேன் என்று சொன்னால் போதாது. நான் போகிற வருகிற இடங்களிலெல்லாம் என் வாழ்க்கை இறைவனை பிரதிபலிக்கிறதாய் காணப்பட வேண்டும். ஆகவே தான் அதைத்தான் ஜீவ பலி என்று சொல்லி இங்கே இந்த ஆசிரியர் நமக்கு எழுதுகிறார், இந்த விசுவாசி நமக்கு எழுதுகிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் இதை வாசிக்கும் பொழுது என் ஆண்டவருக்கு நான் செலுத்துகிற பலி எப்படிப்பட்டதா இருக்கிறது? யோசுவா சொல்லும் பொழுது சொல்லுகிறார், உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி. இங்கே வேதம் அழகாக சொல்லுகிறது, பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், எந்த அருவருப்புகளுக்கும் அவதூறுகளுக்கும் இடரல்களுக்கும் விலக்கி காக்கப்பட்ட பிள்ளைகளாய் நாம் பிரித்தெடுக்கப்பட்ட, முத்திரிக்கப்பட்ட, முன்குறிக்கப்பட்ட இறை மக்கள் என்று சொல்லுகிற நிலையிலே நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும். இன்றைக்கு அந்த வாழ்க்கைக்கு நேராய் நாம் அர்ப்பணிப்போமா? என் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரீக கூட்டம் என்பதை உணர்ந்து பரிசுத்த ஜீவபலியாய் நம்முடைய சிந்தனைகளையும் செயலையும் சரீரத்தையும் ஒப்புக் கொடுப்போமா? கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை கர்த்தாவே நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. நீர் விரும்புகிற ஜீவ பலியாக எங்களை அர்ப்பணித்து உம்முடைய சாட்சி நம்மை காத்துக்கொள்ள உதவி செய்யும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.